ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to gayuvj_channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு cooking vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா கரும்பு வச்சு தான் நம்ம டிஷ் பண்ண போகிறோம். பொங்கலுக்கு வாங்கின கரும்பு சாப்பிட்டது போக மீதி இருக்கா? ஸோ கண்டிப்பாக அந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் ஆக்கிடாதீங்க, கரும்பை குப்பையில் தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு ஒன்று இல்லை ரெண்டு டிஷ் செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் 3 சின்ன சைஸ் கரும்பு எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் உள்ள தோல் எல்லாத்தையும் நல்லா சீவி அதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலாக வகுந்துக்கிறேன். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி அதில் உள்ள சாறு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சாச்சு. இதை ஒரு துணி இல்லைனாக்கா ஒரு வடிகட்டி வச்சு கூட நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். அதை கையாலே நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா இறுக பிழிஞ்சு விட்டால் அதில் உள்ள ஜூஸ் எல்லாமே அடியில் வந்துடும். ஸோ எனக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிது. அவ்வளோதான், ஜூஸ் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. நம்ம 2 டிஷ் செய்ய போகிறோம்னு சொன்னோம் இல்லையா? அதில் மொதல் டிஷ் வந்து கரும்பு ஜூஸ் வச்சு kolukattai தான் செய்ய போகிறோம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அது கூடவே 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 மூடி துருவன தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் அண்ட் 1 பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரும்பு ஜூஸ் ஊற்றி. எனக்கு இந்த கரும்பு ஜூஸ் இனிப்பு அதிகமாக இருந்ததுனால நான் வெறும் கரும்பு ஜூஸ் மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் சப்போஸ் பத்தலை அப்படின்னாக்கா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு டைம் சுகர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒயிட் சுகர் ஆட் பண்ணி நீங்கள் kolukattai பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. kolukattai பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிட வேண்டாம், kolukattai பிடிக்க வராது. ஸோ இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ஒரு இட்லி மூடியில் ஆயில் தடவி விட்டு ஒன்று ஒன்றா kolukattai பிடிச்சி வச்சுக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் ஆவிலேயே. அவ்வளோதான், ஒரு டிஷ் முடிஞ்சிடுச்சு. ஒரு டிஷ் முடிஞ்சிடுச்சு. இன்னொன்று வந்து கரும்பு ஜூஸ் வச்சு halwa செய்ய போகிறோம். அதுவும் எப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அது கூடவே ஒரு 2 துண்டு அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கரும்பு ஜூஸ் ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். halwa எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ முதல்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி திராட்சை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ அதே பேன்லேயே ஃபஸ்ட்டு கரும்பு ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்ச கோதுமை கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிடும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச வெள்ளை பாகவை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இடையில கட்டி இருந்தால் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலாக நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். பக்கத்துலேயே கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், கரும்பு ஜூஸ் வச்சு kolukattai halwa 2 டிஷ் பண்ணியாச்சு. பொங்கலுக்கு வாங்கின கரும்பு மீதம் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.